பகவத் கீதை பதினேழாம் அத்தியாயம் ஸ்ரத்தாத்ர விபாக யோகம். ஓம் தத் சத் என்பதென்ன? ஒவ்வொன்றும் தொடக்க கோஷம். ஆம், இதன் தத்துவத்தை அவனியோர் அறிந்ததில்லை. நாம் இதன் விளக்கம் சொல்வோம். நற்பயன் உலகம் எய்த மாமன்னன் பாண்டுமைந்தா வாழ்க நீ அதனை கேட்டு. அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ணா, சாத்திர விதிகளை மீறி ஆனால் அக்கறையோடு வேள்வி செய்தோர்க்கு எந்த நிலை கிட்டுகிறது? சத்துவம் என்ற தூய நிலையா, ரஜோ என்ற ஆசை நிலையா, தமோ என்ற மயக்க நிலையா? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, உயிர்களுக்கு இயற்கையாக சாத்விகி, ராஜசி, தாமசி என்ற மூன்று வகையான நம்பிக்கை உண்டாகிறது. அதை விளக்குகிறேன் கேள். பாரத குமாரா, ஒவ்வொருவருக்கும் அவரவரது இயல்பினை பொறுத்தவாறு நம்பிக்கை உருவாகிறது. மனிதன் நம்பிக்கையிலே நிலைத்தவன். சத்துவம் என்ற தூய்மையில் ஒருவன் நம்பிக்கை வைத்தால் அவன் அவ்வாறே ஆகிறான். அப்படியே ஆசையிலோ மயக்கத்திலோ நம்பிக்கை வைத்தால் அவ்வண்ணமே மாறுகிறான். அர்ஜுனா, தூய நம்பிக்கை உள்ளவர்கள் மூலத்தை வழிபடுகிறார்கள். ஆசையில் நம்பிக்கை வைத்தவர்கள் குட்டி தேவதைகளை அரக்கர்களை வழிபடுகிறார்கள். மயக்க குணம் உள்ளவர்கள் மூதாதையர்களையும் பூதங்களையும் பேய்களையும் வணங்குகிறார்கள். சாத்திரத்தில் இல்லாத கடுமையான தவத்தை சிலர் மேற்கொள்கிறார்கள். ஆடம்பரமும் ஆணவமும் அவர்கள் தலையை சுற்றி அடிக்கின்றன. அவர்கள் செய்யும் தவத்தால் தங்கள் உடலையும் வருத்தி கொள்கிறார்கள். அந்த உடலுக்குள் இருக்கும் என்னையும் துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் அரக்க குணம் உள்ளவர்கள். எல்லோருக்கும் பிரியமான உணவு மூன்று வகையாகும். அப்படியே யாகமும் தபனமும் கூட மூன்று வகையாகும். அவற்றின் பேதங்களை கூறுகிறேன் கேள். ஆயுளை வளர்ப்பது மன வலிமை, உடல் வலிமை தருவது, நோய் தராதது, சுகத்தை வளர்ப்பது, சாறுடன் ரசம் கூடியது, குழம்பாக உள்ளது, நெய்ச்சத்து கலந்தது, மனதுக்கு சுகம் அளிப்பது. இந்த வகையான உணவுதான் சாத்வீகம் என்று சொல்லப்படும் முதற்குணம் படைத்தவர்களுக்கு பிடித்தமானது. கசப்பானது, புளிப்பானது, உப்பு மிகுந்தது, உலர்ந்தது, அதிக சூடானது, காரம் மிகுந்தது, பசி எடுக்காமல் செய்வது, குடல் எரிச்சலை உண்டு பண்ணுவது, இந்த வகை உணவுதான் ராஜச குணம் என்னும் இரண்டாவது குணம் படைத்தவர்களுக்கு பிடித்தமானது. இது துன்பம், கவலை, நோய்களை தரக்கூடியது. வேகாதது, பழையது, குழம்பில்லாமல் வற்றி போவது, கெட்ட நாற்றம் அடிப்பது, முன்பு சாப்பிட்டு மிச்சம் வைத்தது, அசுத்தமானது. இந்த வகை உணவு தாமச குணம் என்னும் மூன்றாவது குணம் படைத்தவர்கள் விரும்பும் உணவாகும். இதுவரை சாப்பிடும் உணவின் மூன்று வகை குணம் படைத்தவர்களின் சுவை உணர்ச்சியை கூறினேன். இனி அந்த மூன்று வகை குணத்தவரும் எப்படி யாகம் செய்கிறார்கள் என்பதை கூறுகிறேன். எந்தவித லாபத்தையும் கருதாமல் சாத்திரம் காட்டும் சரியான வழி இது என் கடமை, ஆகவே இந்த யாகத்தை செய்கிறேன் என்று செய்யும் யாகத்துக்கு சாத்விகம் என பெயர். ஏதாவது கிடைக்கும் என்றோ அல்லது ஊரார் மதிப்பதற்காகவோ எந்த யாகம் செய்யப்படுகிறதோ அதன் பெயர் ராஜசம். சாத்திர நெறி தவறி அன்னதானம் செய்யாமல், மந்திரங்களை உச்சரிக்காமல், தட்சணை வைக்காமல், அக்கறையோ நம்பிக்கையோ இல்லாமல் செய்யப்படும் யாகத்தின் பெயர் தாமசம். இனி உடல், வாக்கு, மனம் மூன்றாலும் செய்யப்படும் தவத்தை விவரிக்கிறேன். அர்ஜுனா, தேவர், பிராமணர், ஆச்சாரியர்கள், ஞானிகள் ஆகியோரை பூஜித்தல், புனித நீராடி உடல் சுத்தம் செய்தல், நேர்மையை கடைபிடித்தல், பிரம்மச்சாரியத்தை கை கொள்ளுதல், அகிம்சையை பின்பற்றல், இவை சரீரத்தால் செய்யப்படும் தவமுறைகள்.
யாரையும் புண்படுத்தாத சொல்வன்மை, உண்மையே பேசுதல், நல்லதே கூறுதல், கனிவாக உரைதல், வேதம் ஓதுதல் இவை வாக்கினால் செய்யப்படும் தவமுறைகள். தெளிந்த உள்ளம், பரமசாதுவாக இருத்தல், மௌனத்தை தாய்மொழியாக கொள்ளுதல், மனதை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருத்தல், ஆத்மாவை தவிர ஒன்றை நினையாதிருத்தல் இவை மனத்தினால் செய்யப்படும் தவமுறைகளாகும். பலனை விரும்பாத நம்பிக்கை மிகுந்த முதல் தவம் சாத்வீக தவம். ஊரார் மதிக்க மரியாதை கிடைக்க தன் பெருமை வெளிப்பட செய்யும் தவம் ராஜச தவம். காரணம் இல்லாமலும் தேவை இல்லாமலும் பிடிவாதமாகவும் தன்னை வருத்தி கொண்டு செய்யும் தவமும் மற்றவர்களை ஒழிப்பதற்காக செய்யப்படும் தவமும் தாமச தவமாகும். அர்ஜுனா, இனி தானங்களில் மூன்று வகை கூறுகிறேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தனக்கு எந்தவித உதவியும் செய்யாதவனுக்கு கூட காலம் அறிந்து இடம் அறிந்து நடத்தை அறிந்து கொடுப்பது சாத்வீக தானம். இதை கொடுத்தால் அது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து சந்தேகத்தோடும் உள்நோக்கத்தோடும் கொடுப்பது ராஜச தானம். பொருத்தமற்ற இடத்தில் பொருத்தமற்ற நேரத்தில் தகுதியற்றவர்களுக்கு தருவதும் அலட்சியமாக தூக்கி எறிவதும் வசைபாடி கொண்டே பிச்சை இடுவதும் தாமச தானமாகும். இயற்கைக்கு அல்லது ஈஸ்வரனுக்கு அல்லது பிரம்மத்திற்கு மூன்று பெயர்கள். ஓம் தத் சத் என்பவையே அவை. அர்ஜுனா, இயற்கைக்கு அல்லது ஈஸ்வரனுக்கு அல்லது பிரம்மத்திற்கு மூன்று பெயர்கள். ஓம் தத் சத் என்பவையே அவை. அந்த பெயர்களை கொண்டு பிராமணங்களும் வேதங்களும் வேள்விகளும் முன்பு என்னால் படைக்கப்பட்டன. ஆகவே வேத பாராயண முறைப்படி வேதம் அறிந்தவர்களால் செய்யப்படும் தானம், வேள்வி, தவம் என்னும் மூன்று ஓம் என்று சொன்ன பிறகே தொடங்கப்படுகின்றன. எந்த பலனையும் விரும்பாமல் சொர்க்கத்தை விரும்பும் உத்தமர்கள் யாகம், தானம், தவம் செய்யும் போது தத்து என்று சொன்ன பிறகே தொடங்குகிறார்கள். சத்து என்ற வார்த்தைக்கு இருப்பது, நல்லது என்ற இரண்டு பொருட்கள் உண்டு. மங்களகரமான எல்லா காரியங்களிலும் சத்து என்ற வார்த்தை உபயோகிக்கப்படுகிறது. வேள்வியில் நிலைத்தல், தவத்தில் நிலைத்தல், தானத்தில் நிலைத்தல், அவை சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்கள் இவை அனைத்தும் சத்து என்று சொல்லப்படுகின்றன. அர்ஜுனா, நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகமும் தானமும் தவமும் அசத்து என்று சொல்லப்படும். அதனால் இக வாழ்விலும் லாபமில்லை, பரலோகத்திலும் சொந்தமில்லை. நம்பிக்கை இல்லாமல் செய்வதனால் காலமும் வீணே, பொருளும் வீணே. பதினேழாம் அத்தியாயம் முற்றிற்று. பகவத்கீதையோட இதுக்கு முன்னாடி உள்ள அத்தியாயத்தை நீங்க பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா D T G S L G Govindaraj Ayyappa YouTube சேனல்ல போய் பாருங்க. அருமையா இருக்கும், அற்புதமா இருக்கும். நிறைய படங்கள் போட்டிருக்கோம், அதுல ஆயிரம் பிக்சர்ஸ் போட்டிருக்கோம். நீங்க பார்க்க பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்கும். உங்களுக்கு பட விளக்கத்தோட கொடுத்துருக்கோம். இன்னும் உங்களுக்கு ரொம்ப அதிகமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பகவத்கீதை நூல் வாங்கி அதுல நீங்க படிச்சு பாருங்க, இன்னும் அற்புதமா இருக்கும். உண்மையிலேயே கிருஷ்ண பரமாத்மா வந்து அற்புதமா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. பகவத்கீதையில வந்து நீங்க உள்ள போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு விஷயங்கள் அதுல சொல்லியிருக்காரு அப்படின்னுங்கிற மாதிரி. இப்ப இருக்கிற வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொருவருங்களும் நல்லபடியா வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எந்த புக்கை படிக்கிறீங்கிறத விட நீங்க பகவத்கீதை ஃபர்ஸ்ட் படிச்சு பாருங்க. ஆனா பகவத்கீதையை நீங்க நுனிப்புல் மேயிற மாதிரி நீங்க மேய்ஞ்சிட்டு சும்மா படிச்சோம் அப்படின்னு தூக்கி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி போகாதீங்க. அதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வந்து சாதாரணமா ஒரு யூடியூப் பண்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விரதத்தை மேற்கொண்டோம், தொடர்ந்து விரதத்தை மேற்கொண்டு தான் இதை தனிப்பட்ட முறையில நம்ம யூடியூப் பண்ணோம்.
நான் உங்களுக்கு இந்த பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயமும் கொடுக்கும் போது நான் ஒவ்வொரு நாளுமே நான் கிருஷ்ண பரமாத்மாவை பயங்கரமா மனசுல உள்வாங்கி கொண்டு தான் நான் ஒவ்வொன்றுமே நான் பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொன்றுமே அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பயங்கரமா இருந்தது. பயங்கரமா இருந்ததுங்கிறத விட வாழ்க்கையில இதுதான் நம்ம கடந்து வந்துட்டு இருக்கோம், இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் மனிதர்கள் இருக்காங்க, இப்படிதான் மனிதர்கள் எல்லாம் இப்ப பண்றாங்க, இவங்களுடைய செயல் இப்படி இருக்கு, இவங்களுடைய செயல் இப்படி இருக்குது, இவங்கெல்லாம் இந்த மாதிரி குணத்துல இருக்காங்க, இவங்கெல்லாம் இந்த மாதிரி குணத்துல இருக்காங்க அப்படின்னுங்கிற மாதிரி அருமையா பார்த்த மைனை ஒருத்தரை பார்த்த மைனை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுமோ அந்த அளவுக்கு மனசுல உள்வாங்கி அந்த அளவுக்கு பகவத்கீதையில அந்த கிருஷ்ண பரமாத்மா எனக்குள்ளே வந்துட்டாருன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் வந்து இப்ப பயங்கரமான ஒரு இதுல இருக்கேன். ஏன்னா இது பக்தியில தான் இதை பண்ண முடியும், பக்தியில தான் இதை செய்ய முடியும். நீங்க சாதாரணமா நானும் யூடியூப் போறேன், வியூஸ் பாக்குறாங்க, மக்கள் பாக்குறாங்க, நமக்கு வந்து பணம் வரும் அப்படின்னுங்கிற அந்த எண்ணமே துளியும் எனக்கு கிடையாது. ஏன்னா என்னட்ட இருக்கிற பணம் அது ஆண்டவனுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. என் செல்வாக்கும் ஆண்டவனுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. பகவத்கீதைங்கிற புனிதமான அந்த இந்து புராண நூல்ல இருக்கிறத நான் உண்மையிலே மக்களுக்கு என் மூலம் நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நான் இதை முழுக்க முழுக்க நான் பண்ணினேன். இல்ல வியூஸ் வரணும், அது வரணும், இது வரணுங்கிற அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு நல்ல பயனுள்ளதா இருக்கும். ஒவ்வொன்றுமே நான் என்னால முடிஞ்ச அளவு நல்லா அர்த்தம் திருத்தமா அருமையா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் அத்தியாயம்ங்கிறதெல்லாம் கிடையாது. இதுல அடுத்தடுத்த அத்தியாயம் முற்றிட்டு முற்றிட்டுன்னு வந்துகிட்டே இருக்குது. அதனால எனக்கு கிருஷ்ண பரமாத்மா என் கூடயே இருந்து ஒவ்வொன்றுமே சொல்லி கொடுத்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணுங்கிறத நான் இதை முழுசாவே நான் நம்புறேன். நீங்க ஒவ்வொன்றுமே நீங்க ஆழ்ந்து போய் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் மூணு டைம்னு போட்டு போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். Thanks for வாட்சிங். D T G S L G Govindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.